பணி புறக்கணிப்பு காரணமாக இன்று காலை புகையிரத பயணிகள் பெரும் நெருக்கடிகளை எதிர்கொண்டனர். கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் தொழிற்சங்க நடவடிக்கைகள் தொடரும் என புகையிரத நிலைய பொறுப்பதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் சுமேத சோமரத்ன தெரிவித்துள்ளார். புகையிரத நிலைய பொறுப்பதிகாரிகள் சேவையில் இணைத்துக் கொள்ளும் செயற்பாட்டை புதுப்பித்தல், தரப்படுத்தலை அதிகரித்தல் மற்றும் சலுகைகளை பெற்றுக் கொடுத்தல் உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கு தீர்வை வழங்குமாறு கோரி பணி புறக்கணிப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த பணி புறக்கணிப்பு காரணமாக நேற்றிரவு முதல் பயணிக்கவிருந்த சகல ரயில்களும் இரத்து செய்யப்பட்டுள்ளதாக புகையிரத திணைக்களம் தெரிவித்துள்ளது. இன்று காலை பயணிகள் பணி புறக்கணிப்பினால் நெருக்கடிகளை எதிர்கொண்டுள்ளனர்.
රජයේ සේවකයෝ ඔයගොල්ලෝ වෘත්තීය ක්‍රියාවල් ගන්න ඕනේ. වරදක් නෑ. කරන විදිහට කරනවා. මේක විරාජ්‍ය නැති ස්ට්‍රයික් එකක් මේක.
ස්ට්‍රයික් එක කරන්න දෙයක් නෑ ඉතින් ඔය එන.
ඔක්කොම මේ ෆැමිලි එකම ඇවිල්ලා අතරමං වෙලා ඉන්නේ. අපි නිකන් හිර වෙන එකයි වෙන්නේ.
இன்றைய தினம் காலி, நீர்கொழும்பு மற்றும் வெயாங்கொட ஆகிய குறுந்தூர ரயில் சேவைகளை முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக புகையிரத பொது முகாமையாளர் தம்மிக்க ஜெயசுந்தர தெரிவித்தார். இன்றைய தினம் எண்பது முதல் நூறு வரை புகையிரத பயணங்கள் இடம்பெறும் எனவும் அவர் குறிப்பிட்டார்.
කොටුවට එනව නේද?
නෑ, ඉස්සෙල්ලා කියපු එක කියන්නේ යනවද නැද්ද කියලා.
ඔව්. නෑ පොඩේ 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 දැන් ඔයාලට කොටුවට යන්න තියෙන්නේ. හරි ඉස්සරහට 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 නගින්න. නගින්න. හරි මම ජෙනරල් හරි මම ජෙනරල් මැනේජර් නගින්න. හදිසියෙන් ස්ට්‍රයික් එකක් ප්‍රෑන් ගියා. අද කෝච්චිය යනවා. නගින්න ඕන. නගින්න. හරි හරි. නෑ හරි හරි. අද දින දුම්රිය අසූවක් සියයක් කොළඹ ප්‍රදේශයේ ධාවනය වෙනවා.
இன்றைய தினம் எண்பது முதல் நூறு புகையிரதங்கள் கொழும்பில் சேவையில் ஈடுபடுகின்றன.
වෘත්තීය සමිති වුණාම එයාලටත් යම් වගකීමක් තියෙනවා. තමන්ගේ වෘත්තීය අයිතිව තමන්ගේ වෘත්තීය අයිතිවාසිකම් දිනා ගන්න සටන් කරන අතරම මහ ජනතාව පහසුවට පත් නොකිරීමේ වගකීම තියෙනවා.
தொழிற்சங்கங்களுக்கும் பொறுப்பு உள்ளது. தமது தொழிற்சங்க உரிமைகளுக்கு போராடுவதோடு பொதுமக்களை சிரமத்திற்கு உள்ளாக்காமல் இருக்கும் பொறுப்பு இருக்கிறது. எனினும் அகில இலங்கை புகையிரத பொதுச் சேவையாளர்கள் சங்கத்தின் செயலாளர் பி எஸ் விதானகே இவ்வாறான பணி புறக்கணிப்பு நியாயமற்றதென குறிப்பிட்டுள்ளார்.
කිසිදු ආකාරයෙන් වැඩ වර්ජනයකට යා යුතු මට්ටමේ කරුණක් නෙවෙයි.
எந்த வகையிலும் பணிப்புறக்கணிப்பை முன்னெடுப்பதற்கான விடயம் அல்ல இது.
සාකච්ඡා කරලා මේ විසඳාගත හැකි ප්‍රශ්නයක් තමයි වැඩ වර්ජනයක් දක්වා දීර්ඝ කරගෙන තිබෙන්නේ.
பேச்சுவார்த்தையினூடாக தீர்க்கக்கூடிய பிரச்சினையை தான் பணிப்புறக்கணிப்பு வரை நீடித்துள்ளார்கள். எந்த வகையிலும் இந்த பணிப்புறக்கணிப்பு நியாயமற்றது.
ඒ නිසා මේ වැඩ වර්ජනය කිසිසේත්ම සාධාරණ නෑ.
திட்டமிட்டே மக்கள் சிரமப்படுவார்கள் என தெரிந்து கொண்டே நெருக்கடிக்கு உட்படுத்தியுள்ளார்கள்.
මේ හිතාමතා ජනතාව පීඩාවට පත්වීම දැන දැනත් ඒ පීඩාවට ලක් කිරීම තමයි.
எந்த வகையிலும் நாம் இதனை அனுமதிக்க மாட்டோம்.
ඒ නිසා මේක අපේ පැත්තෙන් අපි කිසිදු ආකාරයකින් මේ වැඩ වර්ජනය අනුමත කරන්නේ නෑ.
இதேவேளை புகையிரத நிலைய பொறுப்பதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் தமது கோரிக்கைகள் அடுத்த வாரத்திற்குள் நிறைவேற்றப்பட வேண்டும் எனவும் நிறைவேற்றப்படாவிட்டால் பணி புறக்கணிப்பு தொடரும் என குறிப்பிட்டுள்ளார்.
දුම්රිය ස්ථානාධිපතිවරුන්ට බලපාන ගැටලු නිරාකරණය නොවී දිගින් දිගටම කල්මරමින් ඉන්නා මට්ටමක පවතින නිසා ඒට විරෝධය පළ කිරීමක් විදිහට අපි ඊයේ දින රාත්‍රී දොළහට සංකේත වැඩවර්ජනයක් ආරම්භ කළා.
புகையிரத நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் பிரச்சினைகளை தீர்க்காதே தொடர்ச்சியாக காலத்தை கடத்தும் நிலை காணப்படுகின்றமையினால் எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் நாம் நேற்றைய தினம் இரவு பனிரெண்டு மணிக்கு அடையாள பணி புறக்கணிப்பை ஆரம்பித்தோம். தூர இடங்களுக்கான சேவை இரவு நேர தபால் ரயில் அனைத்தையும் இரத்து செய்து நடவடிக்கை எடுத்தோம்.
දුර ගමන් සේවා, රාත්‍රී තැපැල් දුම්රියන් සියල්ල අවලංගු කරමින් කටයුතු කළා.
பதுளையில் பயணத்தை ஆரம்பித்த ரயில் ஹாலிஎல்ல புகையிரத நிலையத்திற்கு வந்து மீண்டும் பதுளைக்கு சென்று பயணம் இரத்து செய்யப்பட்டது.
බදුල්ලෙන් ගමන් ආරම්භ කරපු දුම්රිය හාලිඇලට ගෙනල්ලා නැවත ආපහු බදුල්ලට ගෙනල්ලා අවලංගු කිරීමේ කටයුතු සිද්ධ කළා.
அடுத்த வாரத்திற்குள் எமது பிரச்சினைக்கான தீர்வு வழங்கப்படாவிட்டால் நாடு முழுவதும் தொடர் பணிப்புறக்கணிப்பை மேற்கொள்ள பின்னிற்கப் போவதில்லை.
ඉදිරි සතියේදී අපි සඳහා අවශ්‍ය විසඳුම් ලැබුණ නැත්තම් දීපව්‍යාප්ත අඛණ්ඩ වැඩ වර්ජනයකට යන්න අපි පසුබට වෙන්නේ නැහැ.
பொதுமக்களை சிரமத்திற்கு உட்படுத்தி தமது தொழிற்சங்க கோரிக்கைகளை நிறைவேற்ற முயற்சிக்கும் எந்த தரப்புக்கும் இதனையும் பெற்றுக் கொடுக்க தமது அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காதென பிரதியமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்தார்.
ඒගොල්ලන්ගේ පරිපාලනමය ගැටලුවක් පැහැදිලිවම තියෙන්නේ.
அவர்களின் நிர்வாக குறைபாடு தெளிவாக புலப்படுகிறது.
දේශපාලන මැදිහත් වෙලා විසඳිය යුතු දෙයක් නෙවෙයි.
அரசியல்வாதிகள் தலையிட்டு தீர்வு வழங்க வேண்டியதில்லை.
මේක මම පෞද්ගලිකව මැදිහත් වුණා හතරවෙනි මාසේ දෙවෙනිදා මට මතක විදිහට දුම්රිය ස්ථානාධිපතිවරු සමග සාකච්ඡාවක් තිබ්බා.
தனிப்பட்ட ரீதியில் நான்காம் மாதம் இரண்டாம் திகதி நான் இந்த விடயத்தில் தலையிட்டிருந்தேன். புகையிரத நிலைய பொறுப்பதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை ஒன்று இடம்பெற்றிருந்தது.
ඔවුන්ගේ ගැටලු පිළිබඳව නිරාකරණය කරන්න. ඒකල පරිපාලන නිලධාරීන්ත් එක්කත් ආමන්ත්‍රණය කරා.
அவர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வை வழங்க நிர்வாக அதிகாரிகளுக்கும் பிரச்சினைகளை முன்வைத்தனர்.
ඒගොල්ලෝ උපදෙස් දුන්නා අදාළ කටයුතු ඉක්මනින් කරන්න කියලා. නමුත් පැහැදිලිම කාරණයක් තියෙනවා.
உரிய நடவடிக்கைகளை விரிவுபடுத்துமாறு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது.
දුම්රිය ස්ථානාධිපතිවරු කියන විදිහට ඔවුන්ගේ ප්‍රධාන කාරණා දෙකක් තියෙනවා.
புகையிரத நிலைய பொறுப்பதிகாரிகள் கூறும் வகையில் இரண்டு விடயங்கள் உள்ளன.
එකක් ඇවිල්ලා ශ්‍රේණි උසස් වීම, අවුරුදු පහෙන් කාලෙක වෙන, ඒ වගේම නව බඳවා ගැනීම ක්‍රියාපටිපාටි අනුව බඳවා ගැනීම.
ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை தர உயர்வு, புதிய நடைமுறைகளுக்கு அமைய ஆட்சேர்ப்பு, அது தொடர்பில் தான் அவர்கள் விசேடமாக அவதானம் செலுத்துகின்றனர்.
ඔය කාරණා දෙක තමයි විශේෂයෙන්ම මේගොල්ලෝ අවධානය යොමු කරන්නේ.
இது தொடர்பில் ஆலோசனை வழங்கினாலும் நிர்வாகத்தில் காணப்படும் குறைபாட்டினால் காலம் கடந்துள்ளது.
මේ පිළිබඳ උපදෙස් දුන්නත් පරිපාලනයේ තියෙන අකාර්යක්ෂමතාවය නිසා දිනෙන් දින ඇදිලා ඇවිල්ලා කාලයක් ගත වෙලා තියෙනවා.
அவ்வாறு ஆறு வருடங்களாக காலம் கடந்த பிரச்சினை தொடர்பில் அரசாங்கம் என்ற வகையிலும் தலையிட்டுள்ள அச்சந்தர்ப்பத்தில் ஆட்சேர்ப்புக்காக அமைச்சரவை யோசனை ஒன்றை எமது அரசாங்கம் தொள்ளாயிரத்து எண்பது பேரை இணைத்துக் கொள்ள யோசனை முன்வைத்துள்ளது.
හැබැයි එහෙම තියෙද්දිත් මේ අවුරුදු හයක් තිස්සේ ඇදී ගිය ප්‍රශ්නය රජය විදියට, අමාත්‍යවරයා විදියට පරිපාලනය විසඳිය යුතු ගැටලුවක් මැදිහත් වෙලා තියෙද්දිත් ඊට අමතරව බඳවා ගැනීම සඳහා අපේ රජයේ පළවෙනි වතාවට කැබිනට් සංදේශයක් යොමු කරනවා දුම්රිය දෙපාර්තමේන්තුවේ බඳවා ගැනීම නවසිය නවයක් අනුමත කරගන්නවා.
எனினும் இதுவரை ஒருவர் கூட இணைத்துக் கொள்ளப்படவில்லை. நூற்றி ஆறு பேர் புகையிரத நிலைய பொறுப்பதிகாரிகளாக உள்ளனர். புகையிரத நிர்வாகம் செயற்திறனற்றது.
හැබැයි අද වෙනකොත් එක් අයෙක්වත් බඳවා ගන්න සමත් වෙලා නැහැ.
அது அவ்வாறு இருந்த போதும் தொழிற்சங்க பக்கத்தை எடுத்துக்கொண்டால் பொதுமக்களை சிரமத்திற்கு உள்ளாக்கும் வகையில் எந்த வகையிலும் பணி புறக்கணிப்பை மேற்கொண்டு தமது தொழிற்சங்க உரிமைகளை வென்றெடுப்பதற்கு ஈடுபடும் நடவடிக்கைகளை எந்த வகையிலும் உடன்பட முடியாது.
ඒකෙන් එකසිය හයක් ඉන්න දුම්රිය ස්ථානාධිපතිවරු. දුම්රිය පරිපාලනය අකාර්යක්ෂමයි. හැබැයි ඒක එහෙම තිබ්බට වෘත්තීය සමිති පැත්තට ගියොත් එහෙම පෞද්ගලිකවම එකඟ වෙන්න බෑ කිසිම හේතුවක් නිසා මහජනතාව අපහසුතාවයට පත් කරලා ඉවරලා තමන්ගේ වෘත්තීය අයිතිවාසිකම් දිනා ගැනීමට යෙදෙන ක්‍රියාමාර්ග පිළිබඳව කිසිසේත්ම එකඟ වෙන්න බෑ.
நாம் எப்போதும் பொதுமக்களை சிரமத்திற்கு உட்படுத்தி மேற்கொள்ளும் தொழிற்சங்க போராட்டத்திற்கு ஒரு செப்பு காசை கூட வழங்க மாட்டோம்.
අපි කවදාවත් මහජනතාව පීඩාවට පත් කරගෙන ඉල්ලන වෘත්තීය අරගලවලට තඹ සතේක දෙයක් දෙන්නේ නැහැ.
அதனுடன் போராடுவோம். எனினும் தொழிற்சங்க உரிமைகள் தொடர்பில் முன்னிற்போம்.
ඒකත් එක්ක හැප්පෙනවා. හැබැයි අපි වෘත්තීය අයිතිවාසිකම් වෙනුවෙන් පෙනී හිටිනවා.